சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிருஷ்ண ஜெயந்திக்கு எந்தெந்த கோவிலுக்கு போனோம்னா நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், இதை பத்தி தான் பார்க்க போறோம். மகாவிஷ்ணுவோட அவதாரங்கள்ல ஒன்றான கிருஷ்ண பகவான் இந்து கடவுள்கள்ல ஒருத்தரா நாடு முழுவதும் வழிபடுறாரு. இவர் மகாவிஷ்ணுல இருந்து எட்டாவது அவதாரமா அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தின்னு நாடு முழுவதும் கொண்டாடுறோம். மகாபாரதம், பகவத்கீதை இந்த மாதிரி புராண இலக்கியங்கள்ல இவரை பத்தின கதைகள் நிறைய இருக்கு. தமிழர்களால கண்ணன், கிருஷ்ணன் அழைக்கப்படுற கிருஷ்ணர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தமிழகத்துல எந்த வழிபாடு தலத்துக்கு போனோம்னா நல்ல வரம்லாம் கிடைக்குங்கிறத பத்தி பார்க்கலாம். முதலாவதா திருச்சி திருவானைக்காவல் கோகுல கிருஷ்ணன் கோவில். திருச்சியில இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு திருவானைக்காவல் திருத்தலம். இங்க கோகுல கிருஷ்ணன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த தல இறைவனை வேணுகோபால சுவாமின்னு அழைக்கிறாங்க. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் திருவானைக்காவல் அக்ரஹாரத்துல கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. கருவறையில கண்ணன் புல்லாங்குழலோட ஒரு காலை மடக்கி வச்சபடி நின்ற கோலத்துல கோகுல கிருஷ்ணரா காட்சி கொடுக்கிறாரு. திருமண தடை நீங்கிறதுக்கு இங்க வந்து வழிபடுறவங்களோட எண்ணிக்கை ஏராளம்னே சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பேறு வேண்டியும் வழிபாடு செய்யறாங்க. அடுத்ததா தஞ்சாவூர்ல இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு மன்னார்குடி. இந்த ஊரோட மைய பகுதியில பிரம்மாண்டமா இருக்குது ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவில். இதனால இங்க இருக்கிற மூலவருக்கும் ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன்னு திருப்பெயரும் இருக்கு. இவரு ஒரு காதுல குண்டலம், மறு காதுல தோடு, இடுப்புல கச்சம், தலையில முண்டாசு, கையில பொன்னாலான சாட்டைன்னு விசேஷ கோலத்துல நமக்கு அருள் கொடுக்கிறாரு. மனசுல என்ன குறை இருந்தாலும் சரி இவரை மனசார வேண்டிக்கிட்டோம்னா உடனேயே நிறைவேற்றி கொடுப்பாருன்றது நம்பிக்கை. அடுத்ததா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலையும், வேலூர் மாவட்டம் சோளிங்கர்ல இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு வேப்பங்கொண்ட பாளையம். ஒரு காலத்துல வேணுகோபாலபுரம்னு அழைக்கப்பட்ட இந்த ஊரோட சாலையோரத்துல அமைஞ்சிருக்கு. தனியார் பேருந்துகள் எல்லாமே இந்த ஸ்டாப்ல நிற்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மாதந்தோறும் ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு இங்க வந்து திருமஞ்சனம் செஞ்சு வேண்டிக்கிட்டா விரைவில் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறுவர் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஊர்க்காரங்க. அடுத்ததா ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற மயிலாடின்ற ஊர்ல கிருஷ்ணன் கோவில் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் நிறைய சிறப்புகளை வச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த ஆலயத்துல இருக்கிற மூலவரோட விக்கிரகம் சுயம்புவா உருவானது. இந்த கிருஷ்ணருக்கு அவல், பால், வெண்ணெய், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் நெய்வேத்தியமா படைக்கப்படுது. திருமண வரம், குழந்தை வரம் வேண்டி இங்க நிறைய பக்தர்கள் வராங்க. அதுக்கப்புறமா குடும்ப ஒற்றுமைக்காகவும் நினைத்த காரியம் நிறைவேறதுக்காகவும் இந்த தல இறைவன் நல்ல வழி காட்டுறதா நிறைய பக்தர்கள் நம்பிட்டு வராங்க. மதுரை நவநீத கிருஷ்ணன் அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய கோவில். மதுரை வடக்கு மாசி வீதியில இருக்கு நவநீத கிருஷ்ணன் கோவில். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்ட ஆலயம் தான் இது. மீனாட்சி அம்மன் ஆலயத்தோட வடக்கு கோபுர திசையில இருக்கிறதுனால வடக்கு கிருஷ்ணன் கோவில்னு, ஆரம்ப காலத்துல கம்பத்தோட கீழே வீற்றி இருந்ததுனால கம்பத்தடி கிருஷ்ணன் கோவில்னு இந்த ஆலயம் அழைக்கப்படுது. இந்த தல இறைவன் ரெண்டு கரங்கள்ல வெண்ணெய் ஏந்திய கோலத்துல அருள் கொடுக்கிறாரு. கிட்டக்கவே சத்யபாமா ருக்மணி தாயார் இருக்கிறாங்க. கேரளாவுல இருக்கிற குருவாயூரப்பனுக்கு வேண்டிக்கிட்ட நேர்த்தி கடனை அங்க செலுத்த முடியாதவங்க இந்த கோவில செலுத்தினாலே போதும். அடுத்ததா தொட்டில்ல தூங்குற கிருஷ்ணர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில்ல இருக்கு வடசேரி. இது கிட்டக்க கிருஷ்ணன் கோவில்ன்ற ஊரும் இருக்கு. இங்க இருக்கிற கிருஷ்ணன் கோவில் அடிப்படையா வச்சுதான் இந்த ஊரும் அதே பேர்ல அழைக்கப்படுறதா சொல்றாங்க.
பதிமூன்றாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச ஆதித்தவர்மன்ற மன்னனால இந்த ஆலயம் கட்டப்பட்டதா கோவில்ல உள்ள கல்வெட்டு சொல்லுது. இங்க இருக்கிற மூலவர் பாலகிருஷ்ணன் குழந்தை வடிவுல நின்ற கோலத்துல அருள் கொடுக்கிறாரு. ரெண்டு கரத்திலையும் வெண்ணையை ஏந்தி நிற்கிற இவரை இரவு நேர பூஜையப்போ வெள்ளி தொட்டில்ல இட்டு தாலாட்டு பாடி தூங்க வைக்கிற வைபவம் நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.